கோபிசெட்டிபாளையம் அருகே விவசாய தோட்டத்தில் இறந்து கிடந்த பெருமாள் கழுகு ஒன்று 10 ஊர் கிராம மக்கள் 7 நாட்களாக வழிபட்டு சனிக்கிழமை இறுதிச் சடங்கு செய்தனர். ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிபாளையம் அடுத்த அரக்கன்கோட்டை அருகே உள்ள மோதூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சேகர். இவர் அரக்கன்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவராக உள்ளார். இவரது விவசாய தோட்டத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பெருமாள் கழுகு என்று அழைக்கப்படும் கழுகு ஒன்று இறந்து கிடந்தது. வயது முதிர்வு காரணமாக அந்த கழுகு இறந்ததாக தெரிய வந்தது. அப்போது ஊராட்சி தலைவர் சேகர் தனது ஊர் மக்களுக்கு தெரிவித்து ஊர் மக்கள் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டனர். இறந்து கிடந்த பெருமாள் கழுகை சாஸ்திரம் சம்பிரதாயப்படி ஒரு மனிதன் இறந்தால் இந்து முறைப்படி எப்படி அடக்கம் செய்வார்களோ அதன்படி பெருமாள் கழுகை அடக்கம் செய்ய வேண்டும் என்று ஐதீகம் உள்ளது. அதுவும் பெருமாள் கழுகை சனிக்கிழமை தினத்தில்தான் அடக்கம் செய்ய வேண்டும் என்பதால் மோதூர் கிராம மக்கள் இறந்து கிடந்த பெருமாள் கழுகை மண் பானைக்குள் வைத்து தினம்தோறும் பூஜை செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து சனிக்கிழமை இன்று காலை மோதூரில் இருந்து எடுத்துக்கொண்டு அரக்கன்கோட்டை வாய்க்கால் கரையோரம் பெருமாள் கழுகிற்கும் இந்து மதம் சாஸ்திரப்படி சம்பிரதாயம் செய்யப்பட்டு மஞ்சள் சந்தனம் ஆகியவற்றால் குளிப்பாட்டி விறகுகள் அடுக்கப்பட்டு எரியூட்டப்பட்டது. அதன்பின் அதன் அஸ்தியை மண் பானைக்குள் வைத்து பவானி ஆற்றில் கரைப்பதற்காக எடுத்துச் செல்லப்பட்டது. இது குறித்து ஊர் பெரியவர்கள் கூறுகையில், பெருமாளுக்கு உகந்த வாகனமாக கருதப்படும் பெருமாள் கழுகை முன்னோர்கள் ஒரு தெய்வமாக வழிபட்டு வந்தனர். இதனால் பெருமாள் கழுகை இறந்ததை அடுத்து இந்து சம்பிரதாயப்படி சாஸ்திரப்படி முன்னோர்கள் எப்படி வழிபட்டார்களோ அதன்படி தற்போது நாங்களும் வழிபடுவோம். அந்த வழிபாட்டு முறையை தொன்று தொட்டு கடைபிடித்து வருகிறோம். இதனால் பெருமாள் கழுகை இது போன்ற பூஜை செய்து வழிபட்டு இறுதி சடங்கு செய்தால் விவசாயம் ஊர் செழிக்கும், மழை வளம் பெருகும், நோய் நொடியின்றி ஊர் மக்கள் நலத்துடன் இருப்பார்கள் என்பது ஐதீகம் என கூறினர்.
தண்ணி நிறைய ஊற்றிடு போதும்ப்பா.